பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னென்னு பார்க்கலாம். இங்கே பொன்னி ரொம்ப பசியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள யாரும் கொடுக்குற சாப்பாடை சாப்பிடக்கூடாதுன்னு ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. அதனால் பொன்னி நாமளே வெளியில் போய் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ஜெயாவும் சந்திரசேகரும் கச்சேரிக்காக கிளம்புறாங்க. அந்த சமயம் பொன்னி வெளியில் வரவும் இங்கே உடனே ஜெயா சந்திரசேகர் கிட்ட, பார்த்தீங்களாங்க, எனக்கு இந்த பொன்னி இந்த வீட்டில் இருக்க இஷ்டமே இல்லை, இவ என் முன்னாடியே வரக்கூடாதுன்னு சொன்னால் மறுபடியும் இது என்னவோ அவளோட சொந்த வீடு மாதிரி பொன்னி அங்கேயும் இங்கேயுமா போயிட்டுருக்கா, என் முன்னாடி வந்து நிற்கிறா, இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, செய்ய வேண்டிய தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ உண்மையை நிரூபிப்பேன்னு எல்லாரும் முன்னாடி நடித்து இப்படி இந்த வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிடலான்னு பார்க்குறா போல, இதுக்கு நீங்கள் வேற அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல இவளை அங்கேருந்து போக சொல்லுங்க, இவன் முகத்தில் முழிச்சிட்டு வெளியில் போனால் அப்புறம் நடக்க இருக்கிற எதுவுமே நல்லதாகவே நடக்காது, அதனால பொன்னி என் முகத்துக்கு நேராக இனி வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சந்திரசேகரும், நீ தான் அப்படி சொல்கிற ஜெயா, பொன்னி முகத்தில் முழிச்சிட்டு போனால் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொன்னிக்கிட்ட உள்ள போனலாம் என்னால் சொல்ல முடியாது, அவள் இந்த வீட்டோட மருமக, சக்தியோட மனைவி, அப்படி இருக்கும்போது எல்லா உரிமையோடையும் தான் பொன்னி வீட்டில் இருக்கிறா, நீ பாட்டுக்கு கிளம்பு, நமக்கு ஏற்கனவே நேரமாகுது, அங்கே கோயிலில் நமக்காக எல்லாருமே காத்துட்ருப்பாங்க, சீக்கிரமா வா, நம்ம போனாதான் கச்சேரியவே ஆரம்பிப்பாங்கன்னு சொன்ன உடனே இங்கே ஜெயா ரொம்ப கோவமா பொன்னியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இவ என்னவோ நம்ம வீட்டில் சமைக்கிற சாப்பாடை சாப்பிட மாட்டேன், பசியாக இருந்தாலும் இருப்பேனே தவிர்த்து உங்கள் யாருடைய தயவும் வேண்டான்னுட்டு இருந்தாலே இப்போ என்ன ஒரு இதில் இவ சமைக்கிறதுக்காக அப்படி போறா, உண்மையெல்லாம் நிரூபிச்சுட்டு வெளியில் போகிறத விட்டுட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கேயே இருக்கலான்னு பார்க்குறா, இவளோட திட்டம் என்றைக்குமே பழிக்காது, இவ செஞ்ச எல்லா தப்பும் எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, இவளை மன்னிச்சு என்னைக்கும் மருமகளாக ஏற்றுக்க போகிறதே இல்லை அப்படின்னு பொன்னியை பார்த்து திட்டிட்டு அங்கே கிளம்பிடுறாங்க ஜெயாவும். இன்னொரு பக்கம் சுந்தர் பெரிய திட்டம் போட்டு இந்த பொன்னிக்கு தனியாக ரூம் இருக்க போய் தான் சக்தி கூட இருக்க மாட்டேன்னு வந்து இந்த ஸ்டோர் ரூமில் தங்கிட்டு இருக்கா. ஸ்டோர் ரூமில் நம்மளுக்கு தேவையான பொருளெல்லாம் வச்சுட்டா அப்புறம் இந்த பொண்ணு எங்கே தங்குவா, எங்கே படுத்து தூங்குவா, அவளுக்குன்னு இடம் இல்லாமல் மறுபடியும் வீட்டுக்கு வெளியில தான் அவள் போக வேண்டியதாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே ஆளுங்களெல்லாம் அனுப்பிவிட்டு தனக்கு உண்டான பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து பொன்னி தங்கியிருக்க அந்த ஸ்டோர் ரூமில் அடுக்கி வைக்க சொல்லிடுறாங்க. இங்கே பொன்னி வந்து பார்க்கும்போது அந்த பொருளெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நானே யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு ஒதுங்கி இருக்கேன், ஆனால் இப்படி செய்கிறாரே சுந்தர்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அங்கே வந்த சுந்தரம், என்ன பொன்னி, இந்த எல்லாமே என்னுடைய பொருள் தான், வேணும்னே கொண்டு வந்து இந்த ரூமில் வச்சுருக்கேன், ஏன்னா நீ இங்கே தங்கக்கூடாது, எப்படியும் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லிட்டு தான் நான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அன்னைக்கு இங்கே பிரீத்தி மூலமாக உன்னை பற்றின உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு ஜெயாத்த உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாங்க. ஆனால் நீ என்னவோ பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் ஆசைப்பட்டு இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு முடிவெடுத்து ஏதோ உண்மையை கண்டுபிடிப்பேன்லாம் சொன்னல, வீட்டை விட்டு வெளியில் போய் அந்த உண்மையை கண்டுபிடிக்க வேண்டியதானே, உனக்கு சக்தியை விட இந்த வீட்டில் இருக்கிற பணமும் சொத்தும் தானே முக்கியம், அதுக்காக தானே இங்கே இருக்க, அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கேன், வேணும்னே தான் செஞ்சேன், உன்னால் முடிஞ்சது செஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாரு சுந்தர். சுந்தர் இப்படி சொன் சொன்னதாலையும் செஞ்சதாலையும் இங்கே பொன்னி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இதை பார்க்கும்போது பிரீத்திக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படியும் இந்த பொன்னி வீட்டை விட்டு வெளியில் போய் தான் ஆகணும், வேற வழியே கிடையாதுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே சக்தி, சந்திரசேகர், ஜெயான்னு மூணு பேருமே கச்சேரிக்காக ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க.
இங்கே ஜெயாவும் எல்லாரும் முன்னாடியுமே பாடிட்டு இருக்கும்போது ஓரமாக உட்காந்து இங்கே வந்து சக்தியும் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க.
சந்திரசேகரும்.
இங்கே சந்திரசேகர் சொல்கிறாரு, இந்த கோயிலில் போய் பொன்னிக்காக நல்லா வேண்டிக்க, அது மட்டும் இல்லாமல் பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சீக்கிரமாகவே பொன்னி நிரூபித்து உன் கூட சந்தோஷமாக அந்த வீட்டில் மருமகளாக அவள் வாழணும், உனக்கு மனைவியாக வாழணும்னுட்டு நீ நல்லா வேண்டிக்கோ. இந்த கோயில் ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில், எந்த ஒரு பிரச்சனைன்னு நம்ம வந்து வேண்டிக்கிட்டாலும் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் சக்தியும் ஏற்கனவே மனவேதனையில் இருந்ததுனால அங்கே போய் வேண்டிக்கிறாங்க. நான் மனசார பொன்னியை ஏற்றுக்கலனாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பொன்னியோட அருமையும் பெருமையும் புரிஞ்சுக்கிட்டேன். பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவள் தான் என் மனைவின்னு அவகிட்ட என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அவளை முழுமையாக ஏற்றுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்படி ஒரு பிரச்சனை வந்து பொன்னி என்னை விட்டு ரொம்பவே தூரம் தூரம் போயிட்டே இருக்கா. விலகி போகிற பொன்னி என் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், உண்மை என்னன்னு தெரிய வரணும். இந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சால் மட்டும்தான் பொன்னி மேலே தப்பே இல்லைன்னு என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நல்லாவே வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே பொன்னி மனசு மாறி என்னை மன்னிச்சு ஏற்றுக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக எங்கள் அம்மா அப்பா ஆசீர்வாதத்தோடு அந்த வீட்டில் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி அழுதுகிட்டே வேண்டிக்கிறாரு. இதை பார்த்த சந்திரசேகரும், நீ நினைக்கிறது எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் சக்தி, நீ கவலைப்படாத, நானும் இதே தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமாகவே உண்மை என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் பொன்னி மேலே ஜெயாக்கு இருக்கிற கோவமும் குறையும். இங்கே பொன்னி வீட்டை விட்டு போக வேண்டான்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஜெயாவும் நினைப்பா. அதுக்கு ஏதாவது நாம தான் செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மறுபடியும் போயிட்டு இங்கே ஜெயா பாடிட்டு இருக்கும்போது அங்கே எல்லார் கூடயும் உட்காந்து அந்த பாட்டெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதே கோயிலுக்கு பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரியாம முன் வரிசையில சக்தியும் சந்திரசேகரும் உட்காந்துருக்காங்க. பின்னாடி வரிசையில வந்து பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் உட்காந்துருக்காங்க. ஆனால் ஸ்டேஜில் பாடிட்டு இருந்த ஜெயா பிரீத்தியோட அம்மாவையும் அப்பாவையும் மேலே இருந்தே பார்த்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரே யோசனையா இருக்கு, என்னது இது, பிரீத்தி என்னவோ அவங்க அம்மாவும் அப்பாவும் எங்கே இருக்காங்கன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா இங்கே தான் இருக்காங்களா, ஒருவேளை உண்மையாகவே பிரீத்திக்கு அவங்க அம்மா அப்பா எங்கே இருக்காங்கன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி நான் பாடிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி சக்திக்கிட்டையும் என் வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே சந்திரசேகருக்கு அந்த சமயம் பார்த்து ஒரு ஃபோன் கால் வருது. உடனே சந்திரசேகர் சக்தி கிட்ட, நீ இங்கேயே இரு, நான் போய் ஃபோன் பேசிட்டு வரேன், ரொம்ப சத்தமாக இருக்கிறதுனால யார் பேசுகிறாங்கன்னு ஒன்றுமே கேட்காம இருக்கும் சக்தி, நான் பின்னாடி போய் ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. இங்கே ஃபோன் எடுத்து சந்திரசேகர் பின்னாடி போக அங்கே பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் உட்காந்துட்டு இருக்கிறத சந்திரசேகர் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்ன இந்த பிரீத்தியோட அம்மா அப்பா மாதிரிலே தெரியுது, அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னா அப்போ இவங்க எங்கேயோ பக்கத்தில் தான் இருக்காங்க போலயே, இந்த விஷயம் தெரியாம பிரீத்தி வந்து என் அம்மா அப்பா எங்கன்னு தெரியலன்னு சொல்லி தானே நம்ம வீட்டுக்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. பிரீத்தியோட அம்மா அப்பா ரெண்டு பேரையும் பார்த்த உடனே இங்க சந்திரசேகர் இந்த ஃபோனை கூட அட்டன் பண்ணாம உடனே இந்த விஷயத்த சக்தி கிட்ட போய் சொல்றாங்க.
டே சக்தி, பின்னாடி யார் இருக்கான்னு தெரியுமா? பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் இதே கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஆனால் நான் அவங்கள பார்த்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. முதல்ல அவங்கள போய் நீ பேசு, அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரசேகரும் சக்தியும் பிரீத்தியோட அம்மா அப்பா கிட்ட போய் பேசுறதுக்காக போகிறாங்க. அவங்க பிரீத்தியை விட்டுட்டு அப்படி எங்கே தான் போனாங்கன்ற விஷயம் இவங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே சந்திரசேகரும் சக்தியும் எதிரில் வந்து நிற்க பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே கலங்கி போயிடுறாங்க. யார் கண்ட படக்கூடாதுன்னு பிரீத்தி நினச்சிட்டு இருந்தாலும் இப்போ அவங்களே எங்கள் முன்னாடி வந்து நிற்கிறாங்களேன்னு பதில் பேச முடியாமல் நிற்க உடனே பிரீத்தியோட அப்பாவும் முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இவங்க ஏதாவது கேள்வி கேட்கறதுக்குள்ளேயும் இங்கே நம்ம நம்மளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளேயும் இங்கேருந்து போயிடணும். பிரீத்தி ஏற்கனவே சொல்லியிருக்கா யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு, பிரீத்தியோட உண்மையான எல்லா விஷயமும் தெரிய வந்துடும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்கக்கிட்ட பேச போகிற விஷயம் தெரிஞ்சு பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. யார் கண்ணிலையும் படாமல் எங்கேயாவது போயிடணும்னு நினச்சி அங்கேருந்து உடனே கிளம்ப நினைக்கிறாங்க. உடனே சக்தியும் இவங்கள இவங்க எதுக்கு நம்மளை பார்த்த உடனே இங்கேருந்து கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே சந்தேகப்பட்டு உடனே சக்தி அவங்கள போக விடாமல் தடுக்கிறாரு. ஆமாம், நீங்கள் பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் தானே, உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். என்ன பார்த்து எதுக்கு பயந்து நீங்கள் எங்கேயோ போகணும்னு நினைக்கிறீங்க? உங்கள் பொண்ணு பிரீத்தி எங்கள் வீட்டில் தான் இருக்கா. நீங்கள் எங்கள் பக்கத்துலேயே இருக்கும்போது எதுக்காக பிரீத்தி என் அம்மாவும் அப்பாவும் இல்லைன்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து தங்கணும் அப்படின்னு சக்தி அவங்க கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்படி எங்கேயாவது போயிடணும்னு சொல்லி இவங்களை பார்த்த உடனே பயந்த விஷயமும் பத பதட்டமான விஷயத்தையும் சக்தி கவனிச்சதால இவங்க மேலே அவருக்கு சந்தேகம் வந்த உடனே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. பிரீத்தியோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பதில் சொல்லவே முடியல. இங்கே பிரீத்தி வேணும்னே சக்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசையில தான் இங்கே ஜெயாவோட வீட்டுக்கு வந்திருக்கான்ற விஷயத்த நாமளே எப்படி சொல்றது? இப்போ நம்ம பத்தின நம்ம பொண்ணை பத்தின விஷயத்த நாம சொல்லிட்டோம்னா அப்புறம் பிரீத்தி வசமா மாட்டிப்பாளே அப்படின்னு சொல்லி பதில் பேசாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே சந்திரசேகர் சக்தி கிட்ட, எனக்கு என்னவோ இவங்களை பார்க்கும்போது ரொம்பவே சந்தேகமா இருக்கு, பிரீத்தி கண்டிப்பா பொய் சொல்லியிருப்பா போல, இவங்க இங்க பிரீத்தி தான் எங்கேயோ இவங்களை வச்சிருக்கா, அதனால தான் இவங்க பிரீத்தியை பத்தி எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. தன்னுடைய பொண்ணு எங்க இருக்கான்னு தெரியாம ஒரு பெத்தவங்க இருந்தா கண்டிப்பா பிரீத்தி நம்ம வீட்டில் தான் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனா இவங்க முகத்துல சந்தோஷம் இல்லை, ஒரே பதட்டமா தான் இருக்காங்க, பயத்துலையும் இருக்காங்க. அப்படின்னா ஏதோ ஒரு உண்மையை இவங்க மறைக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். முதல்ல சக்தி இவங்க ரெண்டு பேரையும் எங்கேயுமே விட்டுறக்கூடாது, கண்டிப்பா இவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். பிரீத்தியும் பிரீத்தியோட அம்மா அப்பான்னு இவங்க எல்லாரும் என்ன உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிய வரணும் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே சக்தி அவங்கள வெளியிலேயே போக விடாம வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையுமே பண்ணிட்டு இருக்காரு. இங்க ஜெயாவும் அங்க மேடையில பாடல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்க இருந்த பெரியவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு ரொம்பவே பதட்டமா அங்க வெளியில வராங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க பிரீத்தியோட அம்மா அப்பாவை அங்க பார்த்ததால இந்த விஷயத்தை எப்படியாவது சக்தி கிட்ட சொல்லணும் அப்படின்னு மேடையில இருக்கும் போதே நினைச்சிட்டு இருந்தாங்க. இங்க வந்த உடனே எங்க சந்திரசேகர் கிட்ட ஜெயா சொல்றாங்க, பிரீத்தியோட அம்மாவையும் அப்பாவையும் நான் பார்த்தேங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு உடனே சந்திரசேகர் அவங்க வேற எங்கேயும் இல்லை, கார்ல தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னையும் சக்தியவும் பார்த்த உடனே இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு நினச்சி அவங்க போக பார்த்தாங்க. பிரீத்தி நம்ம வீட்டில் தான் இருக்கான்னு சொல்லியும் அவங்க பயந்தாங்களே தவிர்த்து அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷமே இல்லை. எனக்கு என்னவோ அந்த பிரீத்தி மேலே சந்தேகமாக இருக்குது, பொன்னி சொன்னதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும் போல, பிரீத்தி வேணும்னே அவங்க அம்மா அப்பாவை நம்ம கண்ணில் படாமல் எங்கேயோ மறைச்சி வச்சுட்டு ஒரு இடத்துல தங்க வச்சுட்டு தன்னுடைய அம்மா அப்பா இல்லைன்னு உன்கிட்ட பொய் சொல்லி உன்னை நம்ப வச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா போல. இது எல்லாத்துக்குமே காரணம் பிரீத்தி சக்தியை மறக்கல, சக்தியை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறா போல. பொன்னி சொன்னது எல்லாமே உண்மைதான் போல ஜெயா அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஜெயாவும் மறுபடியும் அந்த பொன்னிக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசாதீங்க, பிரீத்தி அப்படி பொய் சொல்கிறவளே கிடையாது, எனக்கு பிரீத்தியை பற்றி நல்லாவே தெரியும், பிரீத்தியும் சக்தியும் ஒன்று சேரக்கூடாதுன்னு அவங்க வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் பண்ண அந்த பொன்னியை பற்றி புகழ்ந்து பேசாதீங்க, முதல்ல இவங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம், என்ன ஏதுன்னு கேட்போம், அதுக்கப்புறமா நம்ம ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரீத்தியோட அம்மா அப்பான்னு ரெண்டு பேரையுமே இங்கே பிரீத்தியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத பிரீத்தியும் அங்கே வீட்டில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த சமயம் இங்கே பிரீத்தியோட அப்பாவும் அம்மாவும் சக்தி கூட தான் இருக்காங்கன்ற விஷயம் தெரியாமல் ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே ஃபோன் ரிங் ஆன உடனே இங்கே சக்திக்கு ஒரே சந்தேகம் வருது. உடனே இங்கே பிரீத்தியோட அப்பா அந்த ஃபோனை கையில் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. சந்தேகப்பட்ட சக்தியும் அந்த ஃபோனை வாங்கிடுறாரு. ஃபோனை வாங்கிட்டு அந்த ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பக்கம் இருந்து பிரீத்தி பேசுகிறாங்க. அப்பா நீங்கள் எங்கேப்பா இருக்கீங்க? ஏற்கனவே கோயிலுக்கு போகணும், நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணுன்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தானப்பா இருக்கீங்க, ஏதாவது பண தேவை இருக்காப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க பிரீத்தி. இங்கே பிரீத்தியோட அப்பாவும் அம்மாவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த நேரத்துலையா அந்த பிரீத்தி ஃபோன் பண்ணணும், நான் ஏதாவது பொய் சொல்லி சமாளிக்கலாம், என் பொண்ணு எங்கே இருக்கானே தெரியாமல் இத்தனை நாள் தேடிட்டு இருந்தோம், உங்கள் வீட்டில் தான் இருந்திருக்காளான்னு சொல்லி பொய் சொல்லிடலான்னு பார்த்தேன். ஆனால் இப்படி பிரீத்தி ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே மாத்திர மாதிரி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு இப்போ பொய் சொல்லி சமாளிக்கவும் முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாளே இந்த பிரீத்தி அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாங்க பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும். இங்கே பிரீத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது அது எல்லாத்தையுமே ஜெயா, சந்திரசேகர், சக்தின்னு எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. இங்கே பிரீத்தியோட அப்பா, பிரீத்திமா நீ அப்புறமா ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இவ்வளோ பதட்டமாக பண்ணுறீங்க, நான் வேணும்னா உங்களை வந்து பார்க்கட்டுமாப்பா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போ நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அவங்களும் ஃபோனை வச்சிடுறாங்க. ஏன் அப்பா திடீர்னு ஃபோனை வைக்க சொன்னார், யாராவது பார்த்துருப்பாங்களா, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க பிரீத்தி. இங்கே பிரீத்தி இவ்வளோ சகஜமாக அவங்க அம்மா அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறதும், இல்லை நான் வந்து உங்களை பார்க்குறேன்ப்பான்னு சொல்கிறதும், இது எல்லாத்தையுமே கேட்கும்போது இங்கே எல்லாருக்கும் தெரிய வருது, இங்கே பிரீத்தி அவங்க அம்மா அப்பா யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்றதுக்காக ஒரு இடத்துல தங்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தினமும் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, பண தேவைக்காக பணத்தெல்லாம் போட்டு விடுறாங்க. அப்படி இருக்கும்போது பிரீத்தி எதுக்காக பொய் சொன்னா, இப்படி அப்பா அம்மா இல்லைன்னு பொய் சொல்லி எதுக்காக வீட்டுக்கு வரணும்? இப்போ இங்கே சந்திரசேகர் சொல்கிறாரு இங்கே ஜெயா கிட்ட, பாத்தியா ஜெயா, உன் முன்னாடியே உண்மை என்னன்னு தெரிய வந்திருக்கு, நாங்கள் யாரும் உண்மையை கண்டுபிடிக்கல, அவங்களா வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போ தெரியுதா பிரீத்தியை பற்றி நான் சொன்னது எல்லாமே உண்மைதான்னுட்டு. பிரீத்தி சும்மா நம்ம வீட்டுக்கு வரல, அவளுடைய அம்மா அப்பான்னு எல்லாத்தையுமே வந்து செட்டில் பண்ணி ஒரு இடத்துல தங்க வச்சிருக்கா, பணத்தையும் நல்லா போட்டு விட்டுட்ருக்கா, அப்பப்போ போய் பார்க்குறா. ஆனால் பிரீத்தி உங்ககிட்ட சொன்னது எல்லாமே பொய், என் அப்பா எங்கே இருக்காங்க, அம்மா இருக்காங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாதுன்னு இந்த பிரீத்தி சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு நீ பொன்னி மேலே சந்தேகப்பட்டு பொன்னியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு நினச்சியே, பொன்னி என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டா. ஆனால் பிரீத்தி வாயை திறந்தாலே சொன்னது எல்லாம் பொய் தான், இப்போவாது புரிஞ்சுக்கோ பொன்னியை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஜெயாவுக்கு என்ன சொல்லனே தெரியல. ஏன்னா நாம் ஒன்று நினச்சோம், எப்படியாவது சக்தியவும் பிரீத்தியவும் ஒன்று சேர்த்து வைக்கணும், இந்த பொன்னியால் நிற்கப்பட்ட அவங்க கல்யாணத்தை மறுபடியும் நம்ம நடத்தி வைக்கணும், அப்போ தான் சக்தி சந்தோஷமாக இருப்பான்னு நினச்சோம். ஆனால் பொன்னி செஞ்சதுலேயும் ஒரு விதத்தில் நல்லதாக இருந்திருக்கு. இந்த பிரீத்தி இன்னும் சக்தி மேலே ஆசைப்பட்டுக்கிட்டு தான் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்கா. அப்பா அம்மா எங்கேன்னு தெரியலன்னு என்னையே நம்ப வச்சுட்டாளேன்னு சொல்லி இங்கே பிரீத்தி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க ஜெயா. இங்கே வீட்டுக்கு தன்னுடைய அம்மா அப்பா வரப்போகிறாங்க. அதுவும் சக்தி, ஜெயா, சந்திரசேகர்னு எல்லாத்துக்குமே உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்ற விஷயம் தெரியாமல் எப்பயும் போல் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொன்னிக்கு தங்குறதுக்கும் இடம் இல்லை. சக்தி மனசில் எப்படியாவது இடம் பிடிக்கணும், பொன்னியை சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. இங்கே சக்தி தனியாக இருக்கும்போது அவன்கிட்ட போய் பேசிச்சு பேச்சு கொடுக்கணும், அவன் மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரே யோசனையிலேயே இருக்காங்க. இங்கே கொஞ்ச நேரம் கழிச்சு சக்தியோட கார் வந்து நிற்குது. உடனே பொண்ணு யோசிக்கிறாங்க, சக்தி வந்துட்டான், நம்ம எப்பயும் போல சகஜமாக அவன்கிட்ட பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சக்தி சந்திரசேகர் கூட பொன்னியோட பிரீத்தியோட அம்மாவும் அப்பாவும் அங்கே வரதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வீட்டுக்கு போன சக்தி ரொம்ப கோவமாக பிரீத்தியை கூப்பிட்றாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்க பொன்னி ஓரமாக எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே பிரீத்தி அவங்க அம்மா அப்பாவை பார்த்த உடனே என்ன பேசனே தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே கீழே வர இங்கே உடனே பிரீத்தி பெரிய ஒரு நடிப்பை போடுறாங்க. அப்பா அம்மா நீங்கள் எங்கே இருந்தீங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னே தெரியாமல் நான் எவ்வளோ உங்களை தேடினேன் தெரியுமா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், என்னை விட்டுட்டு எங்கே தான் போனீங்க அப்படின்னு சொல்லி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்க ஜெயா இந்த பிரீத்தி எல்லா உண்மையும் மறைச்சது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டே இப்படி எங்கள் முன்னாடி நடிக்கிறாளேன்னு சொல்லி ரொம்ப கோவமாக பிரீத்தியை பார்க்குறாங்க. இங்கே பிரீத்தியும் தொடர்ந்து தான் அப்பா கிட்ட அழுதுகிற அழுகிற மாதிரியும் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாத மாதிரியும் பேசிக்கிட்டே இருக்க உடனே பிரீத்தியோட அப்பா, பிரீத்திமா எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இனி நடிக்கவும் வேண்டாம், இனி வந்து அழுகவும் வேண்டாம், எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, போதும் பிரீத்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஜெயா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏ பிரீத்தி, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நீ பொய் சொல்லி எங்களை ஏமாத்துனதெல்லாம் வந்து நாங்கள் நம்பிட்டு இருந்தோம்ல, ஆனால் உன் அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்ற விஷயம் உனக்கு எப்போவோ தெரிஞ்சிருந்திருக்கு. ஆனால் எங்கள் அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி என்னை ஏமாற்றி இந்த வீட்டுக்குள்ளே வந்தது அப்போ நீ சக்தியை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தானே, நீ ஏன் இப்படி இருக்க, எங்களை எதுக்காகடி ஏமாத்துன சொல்லி கேள்வி கேட்குறாங்க. இங்கே சந்திரசேகர் ரொம்ப கோவமாக பிரீத்தி கிட்ட, உனக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை, இங்கே சக்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு எங்கள் இந்த வீட்டோட மருமக பொன்னி தானே நாங்கள் இத்தனை முறை சொல்லியிருக்கோம், அப்படியும் சக்தி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக அப்பா அம்மாவே இல்லை, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலன்னு ஏமாற்றி வீட்டுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பெரிய வீடியோ ஆதாரத்தெல்லாம் போட்டு காமிச்சியே, முதல்ல நீ உன்னை பற்றி யோசனை பண்ணிப்பாரு, நீ செஞ்சது தான் பெரிய தப்பு. பொன்னி மேலே எனக்கு நூறு சதவீதம் நம்ப இருக்கு நம்பிக்கை இருக்குது. பொன்னி என்னைக்கும் இப்படிப்பட்ட தப்பு செய்யவே மாட்டா, யார் வாழ்க்கைக்குள்ளேயும் வரணும்னு அவள் நினைக்கவே மாட்டா. நீ தான் பணத்து மேலேயும் நகை மேலேயும் சொத்து மேலேயும் ஆசைப்பட்டுட்டு என் பையன் பேரில் எந்த சொத்தும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணமே வேண்டான்னு உன் அப்பா அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு எந்திரிச்சு போனேன். அப்படி இருக்கும்போது பொன்னிக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னு இருந்திருக்கு, அதனால தான் சக்தியை கல்யாணம் பண்ணியிருக்கா. ஆனால் இப்பையும் அப்படி நீ விட்டு கொடுத்துட்டு போகாமல் இப்பையும் மறுபடியும் இங்கே சக்தி பேரில் தான் எல்லாம் இருக்குது, பெரிய ஒரு ஓனராக இருக்கான்னு சொல்லிட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டுட்டு இருக்க. இதுக்கு உன் அப்பா அம்மாவும் உடந்தைய வேற இருக்காங்க. உங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது. கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் எல்லாருக்கும் என்ன நடக்கணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சாதான் இனிமேல் இப்படி யார் வாழ்க்கைக்குள்ளேயும் வரணும் நீங்கள்லாம் யோசிக்கவே மாட்டீங்க. ஏன் பிரீத்தி இப்படி தப்பு செய்யும் போது இதெல்லாம் தப்புன்னே உனக்கு தெரியாதா? நீ இப்படி வந்து வீட்டுக்குள்ளே போய் சொல்லிட்டு வந்துட்டேன்னா என் பையன் வந்து மனசு மாதிரி உன்னை ஏற்றுப்பான்னு நினச்சியா? என் பையன் சக்தியோட மனசில் பொன்னி மட்டும்தான் இருக்கா. நீ ஏன் சொன்னாலும் அவன் உன்னை ஏற்றுக்க போகிறதே கிடையாது, புரியுதா? நீ என்ன பெரிய நாடகம் போட்டாலும் உண்மை ஒரு நாள் வெளியில் வரும்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? பார்த்தல்ல, பொன்னி எந்த தப்பும் செய்யலை, அதனால தான் அவள் எல்லார் முன்னாடியும் வந்து நிமிர்ந்து நிற்கிறா அவன். ஆனால் நீ அப்படி கிடையாது. இப்போ உங்கள் அம்மா அப்பா முன்னாடியே நீ தலை குனிஞ்சு நிற்கிறன்னா அதுக்கு காரணம் நீ சொன்ன பொய் தான். முதல்ல உன் அம்மா அப்பான்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில் போ. இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. இந்த வீட்டோட மருமகனா அது பொன்னி மட்டும்தான். உன்னை நாங்கள் இனி பார்க்கவே கூடாது. இந்த வீட்டு பக்கம் இல்லை, இந்த ஆஃபீஸ் பக்கமும் வராத. பாத்தியா சக்தி, இவ எப்படிலாம் நடிச்சிருக்கான்னுட்டு உன்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஏமாற்றி உன்னையே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்கா அப்படின்னு சந்திரசேகர் இங்கே பிரீத்தியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாரு. இங்கே ஜெயா சொல்கிறாங்க, இத்தனை நாள் இங்கே சக்தியாக இருக்கட்டும் என் வீட்டுக்காரராக இருக்கட்டும் உன்னை பற்றி சொல்லும் போதெல்லாம் நான் நம்பவே இல்லை. உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். இந்த பொன்னி தான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சேன். நீ காட்டின அந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்த உடனே பொன்னி மேலே தான் தப்பு இருக்குன்னு கூட நினச்சேன். ஆனால் நீ இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ சொன்ன பொய்யால் இங்கே வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா? முதல்ல உன்னெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டுருக்கவே கூடாது. திட்டம் போட்டு வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் எல்லாரையுமே ஏமாற்றி உன்னை நம்ப வச்சல, உனக்கு சரியான ஒரு பாடம் புகட்டியே ஆகணும். டேய் சக்தி, இனி இவ ஆஃபீஸில் வேலை பார்க்கவும் கூடாது, இவ எங்கே போனாலும் இவளுக்கு வேலை கிடைக்கவும் கூடாது. அப்படி நீ செஞ்சாதான் இவளுக்கு மட்டும் இல்லை, இவங்க அம்மா அப்பான்னு எல்லாருக்குமே நம்மளை பற்றி நல்லா புரிய வரும் அப்படின்னு சொல்லி பிரீத்தியை பற்றின உண்மை அவங்களோட அப்பா அம்மா மூலமாக எல்லாருக்குமே தெரிய வந்ததால் பிரீத்தி மேலே ரொம்பவே கோவமாக இருந்த ஜெயா பிரீத்தியை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் அவங்க பதில் பேசாமல் அமைதியாக நின்னதால் ரொம்பவே கோவமாக பிரீத்தியை பொன்னி முன்னாடி அவமானப்படுத்தி பலார் பலார்னு வைக்கிறாங்க. இதை பார்த்த பொன்னி சந்தோஷப்படுறாங்க. என்னை பற்றின உண்மை எப்படியும் வெளியில வராது, நீ தான் பொன்னி வீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொன்ன பிரீத்தி இன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறா. உண்மையை ரொம்ப நாள் மறைச்சு வைக்க முடியாதுன்றதுக்கு இந்த பிரீத்தி தான் சரியான எடுத்துக்காட்டு. இந்த பிரீத்தியவும் பிரீத்தியோட அம்மா அப்பான்னு இவங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லி பிரீத்தி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க பொன்னி. அது மட்டும் இல்லாமல் உண்மையை நிரூபிச்சிட்டாரே நம்ம மாமனார் அப்படின்னு சொல்லி இங்கே சக்தி மேலேயும் இங்கே சந்திரசேகரை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க பொன்னி. இன்னொரு பக்கம் பிரீத்தியை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்ததால சுந்தர் எதுவுமே பேசாமல் நிற்கிறாரு. நான் என்னவோ இந்த பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம் இந்த பிரீத்தியை வச்சு நினச்சா அந்த பிரீத்தி இப்படி வசமாக மாட்டிக்கிட்டாலே அடுத்தது என்னை பற்றின உண்மையவும் இந்த பொன்னையும் சக்தியும் கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு சுந்தர்.